முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வரப்போற Raw and SmackDown லைவ்ல என்னென்னலாம் நடக்க போகுது, ஸோ அதை பத்தின ஒரு சின்ன ப்ரிவியூவை தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா SmackDown லைவ்ல ரெண்டு மேட்சஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரால ஒரு மேட்சஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ராவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமென்ஸுக்கான ஒரு டாக் டீம் மேட்ச் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Ronda Rousey and Natalya versus Bayley and Sasha Banks. So இவங்க ரெண்டு டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா இந்த ரால வேற என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஜான் சீனாக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்கும் ஏதாவது ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஸோ ஜான் சீனாக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்கும் என்ன கான்ட்ரவர்ஷியல் வரும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா Brock Lesnar and Finn Balor. So Brock Lesnar and Demon King. So ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பா பிராக் லெஸ்னரும் ஃபின் பேலரும் ஸோ இந்த வாரம் ரா எபிசோட்ல நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் நின்னுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கடைசி வார ரா அதுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராயல் ரம்பிள் 2019 வந்துடும். அதுக்கு இன்பிட்வீன் கேப்ல இருக்கிற ஒரே ஒரு ரா, அதனாலதான் அந்த மேட்சுக்கான ஒரு பில்டப் ஏத்தணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் வருவாரு. ஸோ அதுக்கப்புறம் டீமன் கிங்கா ஃபின் பேலர் வந்து ஸோ பிராக் லெஸ்னரை பயன்படுத்தணும். இல்லைன்னா ஃபின் பேலரா வந்து பிராக் லெஸ்னர் அட்டாக் பண்ணி ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹைப்பை ஏத்துறதுக்காக இந்த விஷயத்தை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த வாரம் ரால இதெல்லாம் தான் நடக்கும். அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்மாக்டவுன் லைவ்ல என்ன அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஸோ சமோவா ஜோ வர்சஸ் முஸ்தபா அலிக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ போன வாரம் நடக்க வேண்டிய மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட்சே ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி முஸ்தபா அலியை வந்து பாத்தீங்கன்னா சமோவா ஜோ அட்டாக் பண்ணிட்டாரு. அதனால அந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இந்த வாரம் ஸ்மாக்டவுன் லைவ்ல வைக்க போறதா அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க WWE. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ வர்சஸ் ஆண்ட்ராய் சிஏ நால்மா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னொரு மேட்ச் இந்த வாரம் நடக்க போகுது. ஸோ அந்த மேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 3 out of 2 அப்படின்ற மாதிரி இந்த மேட்ச் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மொத்தமா 3 வாட்டி வந்து பாத்தீங்கன்னா பின் பண்ணணும். ஸோ 3 வாட்டி பின் பண்ணி வின் பண்ணணும். ஸோ இதுல யாரு 2 வாட்டி அதிகமா வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணதா வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ 2 out of 3 அப்படின்ற கவுண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் நடக்க போகுது. ஸோ போன வாரம் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கும் போது அந்த மேட்ச் வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ ஒரு 3 வாட்டி பின் பண்ணணும் காலை. ஸோ அதுல யாரு ரெண்டு வாட்டி வின் பண்றாங்களோ அவங்க தான் அந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. கண்டிப்பா இந்த மேட்ச் இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ்ல வேற லெவல் பண்ணும் அப்படின்றது மட்டும் கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Daniel Bryan versus AJ Styles face to face வந்து பாத்தீங்கன்னா நிக்க போறாங்க. ஸோ அதுவும் வின்ஸ் மெக்மேன் கூப்பிட்டுட்டு வந்து ரெண்டு பேரையும் நிக்க வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வின்ஸ் மெக்மேன் ஏஜே ஸ்டைலையும் டேனியல் பிரையனும் ஃபேஸ் டு ஃபேஸ் நிக்க வச்சா என்ன ஆகும், வின்ஸ் மெக்மேன் ஏஜே ஸ்டைல என்ன பண்ணுவாரு, ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு செக்மெண்ட் ஸ்மாக் டவுன் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா காத்துட்டு இருக்கு. இது இல்லாம ஷைன் மிக்மேன் அண்ட் மிஸ் இவங்க ரெண்டு பேரும் சிசாரோ அண்ட் ஷைமஸோட ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சல் போகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போதைக்கு இந்த வாரம் ரா அண்ட் ஸ்மாக் டவுன் லைவ்ல இதெல்லாம் தான் அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. மேக்ஸிமம் நான் சொன்ன எல்லா மேட்சுமே வந்து பாத்தீங்கன்னா வர வாரம் ரா அண்ட் ஸ்மாக் டவுன் லைவ்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா விமென்ஸுக்கான tag team match Ronda Rousey and Natalya versus Bayley Sasha Banks இந்த மேட்ச் அபிஷியல் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா முஸ்தபா அலி அண்ட் சமோவா ஜோ இவங்களுடைய மேட்ச் அபிஷியல் ஆயிருக்கு. ஸோ ஆண்ட்ராய் சிஎன் ஆல்மாஸ் வர்சஸ் ரே மிஸ்டீரியோ இவங்களோட மேட்சும் அபிஷியல் ஆயிருக்கு. So Daniel Bryan versus AJ Styles இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் இது எல்லாமே அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. இந்த வாரம் ரா அண்ட் ஸ்மாக் டவுன் லைவ் நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க? ஸோ இந்த வாரம் ராலையும் சரி ஸ்மாக் டவுன் லைவ்லயும் சரி நீங்க எதிர்பார்க்கிற ஒரு மேட்ச் என்னவா இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.